Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். கூலி படத்தோட ஷூட் அப்டேட் கிடைச்சிருக்குப்பா. படத்தோட ஷூட் வந்து ஜூன் சிக்ஸ் ஸ்டார்ட் பண்ண போறாங்க சென்னையில் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்குது. ரீசன் தான் நேற்று தான் வந்து வேட்டையன் படத்தோட தலைவருக்கான போர்ஷன்லாம் விராப் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்லாம் இருக்க. இப்போ வேட்டையன் படத்தோட ஷூட் வந்து இந்த மூணு வார கேப்லேயே வந்து ஜாயின் பண்ண போறாரு தலைவர் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. எழுபத்தி மூணு வயசுல இவ்வளோ டெடிக்கேஷனாக இருக்காரு அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இந்த படத்துல வந்து ஃபீமேல் லீட்ஸ் அப்படிங்கிறது பெருசாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் அவங்க வந்து ஹீரோயின் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மெனி பிக் ஆர்டிஸ்ட்லாம் வந்து இந்த படத்துக்காக வந்து அதர் இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்து ராப் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா எப்படிப்பட்ட படமாக இருக்க போகுது இந்த கூலி அப்படிங்கிறத. இந்த படம் வந்து எல்சியூக்குள்ளே வருமா வராதா அப்படிங்கிறது தெரியல, அதையுமே வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். எப்படி இருக்க போகுது இந்த படம் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம். உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் கூலி படத்து மேலே எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.